Greetings everyone. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிவோஷன் வந்து 1 ராஜாக்கள் 3ல் இருக்குது. அந்த வசனத்தை படிக்கிறேன் கேளுங்க. 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 3வது வசனம். சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். ஆனாலும், இந்த ஆனாலும்ன்ற வார்த்தையை ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு வார்த்தை பாருங்கள். ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபம் காட்டி வந்தான். இது வந்து ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ 4வது வசனத்தில், அப்படியே ராஜா பலியிட கிபியோனுக்கு போனான். அது பெரிய மேடையாக இருந்தது. அந்த பலிபீடத்தின் மேலே 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். ஸோ இந்த இடத்துல தான் கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்தில் தரிசனம் காமிக்கிறார். ஸோ தரிசனம் காமிச்சிட்டு அவர் கேட்குறாரு, நீ விரும்புகிறது என்ன அப்படின்னு கேட்குறார் சாலமோன். சாலமோனுடைய ஜெபம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அவன் சொல்லுவான், நீர் தெரிந்து கொண்டதும் ஏராளத்தில் எண்ணிக்கைக்கு அடங்காததுமான இலக்கத்திற்கு உட்படாததுமான இந்த திரளான ஜனங்களின் நடுவிலே அடியேன் நிற்கிறேன். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை என்ன என்பதை வரையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்பான். இந்த ஜெபம் எப்படி இருக்குன்னா, மோசே வந்து 90வது சங்கீதத்தில் 12வது வசனத்தில் கேட்ட ஜெபம், கர்த்தாவே எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடும் அப்படின்னு. இதில் நான் காமிக்க வேண்டிய ஒரு வசனம் என்ன இந்த டிவோஷனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நித்திரை தெளிந்த பின்பு, ரைட், 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 15வது வசனத்தில் சாலமோனுக்கு நித்திரை தெளிந்த பொழுது அது சொப்பனம் என்று அறிந்தான். அதுக்கப்புறம் என்னன்னு பாருங்க, அவன் எருசலேமுக்கு வந்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக நின்று சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தி தன் ஊழியக்காரர் எல்லோருக்கும் விருந்து செய்வித்தான். இதுதான் ஞானம். இதுக்கு முன்னாடி என்ன, கர்த்தரை நேசித்தான், ஆனாலும் மேடையிலே தூபம் காட்டி வந்தான். ஸோ அந்த நித்திரையில் இருக்கும்போது அந்த சொப்பனம் வந்தவொடனே, சொப்பனம் தெளிந்தவொடனே எங்கே வரான்? எருசலேமுக்கு வருகிறான். எங்கே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் கொடுக்குறான்? கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக. இது ஞானம், ரைட்? ஸோ அஃப்கோர்ஸ் சாலமோட வாழ்க்கையில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அவன் காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தான். அதனுடைய விளைவுகளை நம்ம 1 ராஜாக்கள் 10 பார்க்குறோம். பட் ஆனால் இந்த ஞானத்திற்குரிய காரியம் என்னென்ன, கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக நின்று அவரை துதிப்பது என்பது. ஸோ இந்த சாலமோன் தான் எழுதுனது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த ஞானத்தை பெற்றவர்கள் நாம், பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்திருக்கிறார். அந்த கர்த்தரை துதிக்கக்கூடிய நபர்கள், ஞானத்தை பெற்றிருக்கக்கூடிய நபர்கள், ரைட்? இந்த இடத்துல நிற்கணும்னு இல்லை. இந்த ஞானத்தை பெற்ற அவன் கரெக்டாக வந்து எருசலேமுக்கு வந்து நின்று சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் கொடுத்தான் என்பது. ஸோ இது today is devotion is this. Thank you so much.